உலகம் முழுக்க பரவி இருக்கும் NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் பன்னிரெண்டு ராசிகள், மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒரு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை தரும் என்பதை இப்பொழுது பார்த்து விடலாம். மிதுனம், மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் அமைப்பில் பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார் ஆடி மாதத்தின் ஆரம்பத்தில். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடி மாத நடுப்பகுதியில் குருவும் சுக்கிரனும் ராசியில் இருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நிலைமை. மிதுன ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே படிப்படியாக விலகிவிட்டன என்பதுதான் உண்மை. கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு இருந்த கஷ்டங்கள் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடையாது. ஆடி மாத ஆரம்பத்திலேயே முதல் ரெண்டு வாரங்களுக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது ஆயிரம் யானை மிதுன ராசிக்காரர்களுடைய உடம்பிலும் மனதிலும் புகுந்து கொண்டார் போல ஒரு உற்சாகம், புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை இப்போது மிதுன ராசிக்காரர்கள் எந்த வயதுக்காரராக இருந்தாலும் சரி, கல்வி அமைப்பில் மாணவராக இருந்தால் இப்போது மா கல்வி அமைப்பில் பயங்கள்லாம் இருக்காது, உற்சாகமாக இருப்பீங்க. எதை படிக்க முடியுன்றதில் தெளிவாக இருப்பீங்க. வேலை அமைப்புகள்லையும் யார் யார் என்னென்ன வேலை அமைப்பில் எதற்கு சேரலாம், எந்த படிப்பு உயர் படிப்பு வேண்டும், குறிப்பாக மேலதிகாரி தொந்தரவு பண்ணிக்கிட்டுறதா இருந்தால் ஒரு டார்ச்சர் கொடுக்குறாரு இந்த மனுஷன், எனக்கு தான் நான் தான் அந்த ஆஃபீஸில் நிறைய வேலை செய்கிறேன், ஆனால் அவர் என்னமோ தான் வேலை செய்கிற மாதிரி அவரே அந்த ஆஃபீஸை கட்டி காக்கிற மாதிரி ஒரு பில்டப்போடையே ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு என்கின்ற மாதிரியாக மேலதிகாரியால் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பவர்கள் அல்லது வேலை தொழில் அமைப்புகளில் சரியான உதவியாளர்கள், வேலைக்காரர்கள் கிடைக்காம வியாபார பெருமக்களாக இருக்கக்கூடியவர்கள், விவசாய பெருமக்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த ஆடி மாதத்தில் முதல் பகுதியிலேயே நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டுங்க. மூணாம் இடத்துல இருக்கின்ற கேது வந்து தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை, தகவல் தொடர்பு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு டெலிஃபோன் சம்பந்தப்பட்ட செல்போன் சம்பந்தப்பட்ட வேலையை பார்க்குறவங்க, சமூக ஊடகங்கள்னு சொல்லப்படக்கூடிய சோசியல் மீடியாக்களில் பேரெடுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ரீல்ஸ் போடணும், ஒரு வீடியோ போடணும், ஒரு போஸ்டிங் போட்டு அதன் மூலமாக பிரபலம் அடைய வேண்டும், பணம் பார்க்க வேண்டும் என்கின்ற முயற்சிகளில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த ஆடி மாதம் முற்பகுதியிலேயே நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். என்ன கொஞ்சம் செலவுகள் இருக்கும். செலவுகள் இருந்தாலும் கடன் வாங்க மாட்டீங்க. செலவுகள் செய்வது கூட சுப செலவுகளாக, வீட்டிற்கு ஒரு பொருள் வேணும், ஏசி வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும், சில பேருக்கு வீடே வாங்கணும். ஏன்னா சுக்கிரன் குரு சேர்றாரு இல்லையா, வீடே வாங்கணும் என்பதற்கான அமைப்புகள், ரொம்ப நாளாக சேர்த்து வைத்திருக்கின்ற பணத்தின் மூலமாக ஒரு நல்ல பொருள் வாங்கணும் என்கின்ற ஒரு திருப்தியும் இந்த ஆடி மாதத்தில் நிச்சயமாக வரும். இரண்டு சுபர்கள் ஏழாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால காதலர்கள் கா காதல் போன்றவைகள் ஒரு மேன்மையாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. புதுசாக காதல் வரும் இளைய பருவத்து மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே. ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தக்கூடிய தன்மை, சிலருக்கு நேர்மையான முறையில் பிடிச்சவங்க கிட்ட ப்ரொப்போசல் பண்ணி அதற்கான சம்மதத்தை வாங்கக்கூடிய தன்மை என பெரும்பாலான இளைய பருவத்தினராக இருக்கட்டும், ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருக்கட்டும், தொழில் அமைப்புகள், சொந்த வாழ்க்கை அமைப்புகள், முயற்சிகள் பலித்தல் என்பது போன்ற நல்ல பலன்கள் கூடுதலாக இருக்கக்கூடிய யோக மாதமாக இந்த மாதம் அமையுங்க. ஐயா எதனா நெ செட்பேக் எதனா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா கிட்ட கொஞ்சம் ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருக்கும், அப்பா சொல்கிற பேச்சை கேட்க முடியாமல் இருக்கும், அல்லது தந்தையை விட்டு பிரியக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது மிதுனத்தினர் அல்லோருக்கும் ஆடி மாதம்.